நண்பர்களே, இன்று பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:35. முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கிறது. அமெரிக்கா பொருளாதார தடைகளை நீக்குவது குறித்து விவாதிக்க தயாராக இருந்தால் அமெரிக்காவுடனான அணுசக்தி ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு ஈரான் சமரசங்களை பரிசீலிக்க தயாராக இருக்கிறது என்று ஈரானிய அமைச்சர் மஜித் தக்த் ரவஞ்சி தெரிவித்திருக்கின்றார். ஈரானின் துணை வெளியுறவு அமைச்சர். இது ஒரு முக்கியமான சமிக்ஞையாக பார்க்கப்படுகிறது. யுத்தத்தை யார்தான் விரும்புவார்கள்? யுத்தம் இல்லாத சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு ஈரானிய மக்கள் விரும்புகின்றார்கள் என்ற ஒரு சமிக்ஞை தான் இது. இது அவருடைய தனிப்பட்ட கருத்தல்ல, இது ஒட்டுமொத்த ஈரான் அமைச்சரவையின் கருத்தாகவே நாம் பார்க்கலாம். நல்ல விஷயம். ஏனெனில் யுத்தம் வரப்போகிறது, வரப்போகிறது, ஈரானை அழிக்கப் போகின்றார்கள், அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மிகப்பெரிய யுத்தம் வரப்போகிறது என்கின்ற இந்த அறைகூவல்களுக்கு மத்தியில் இது ஒரு நல்ல செய்தியாகவே பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருந்தால் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக பேச தயாராக இருக்கிறது என்கின்ற நல்லதொரு சமிக்ஞை வந்திருக்கிறது. இந்த நீடித்த பேச்சுவார்த்தை செயல்பாட்டிலே ஈரான் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துகிறது என்று அமெரிக்க அதிகாரிகள் பல முறை சொன்னார்கள். ஆனால் சனிக்கிழமை அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு ஒப்பந்தத்தை விரும்புகின்றார், ஆனால் ஈரானுடன் அதை செய்வது கடினம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இன்று வந்த செய்தி, ஈரானின் துணை வெளியுறவு அமைச்சர் மஜீத் தக்த் ரவஞ்சி இப்பொழுது போல் அமெரிக்காவினுடைய கையில் இருக்கிறது, அவர்கள் ஒரு ஒப்பந்தத்தை செய்ய விரும்புகின்றார்கள் என்பதை நிரூபிக்க அமெரிக்கா முன்னேற்றகரமான விடயத்தை காட்ட வேண்டும் என்று தெரிவித்தார். அவர்கள் உண்மையாக இருந்தால் நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை நோக்கி செல்வோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவை சாதாரணமான விஷயம் இல்லை. ஈரானின் துணை வெளியுறவு அமைச்சருடைய கருத்து. தனது அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த ஒரு ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் அமெரிக்கா தனது இராணுவத்தின் மூலம் பதிலடி கொடுக்கும் என்று ட்ரம்ப் அச்சுறுத்தியிருந்தார். ஈரானுக்கு எதிராக தாக்குதல் நடத்தும் என்று அவர் தெரிவித்திருந்தார். கடந்த மாதம் நாடு தழுவிய அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களை ஈரான் வன்முறையில் அடக்கியதாக ட்ரம்ப் தொடர்ந்து குற்றம் சாட்டுகின்றார். ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதாக மனித உரிமை குழுக்களும் சொல்கின்றன. இந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் வளைகுடா நாடான ஓமானில் அமெரிக்காவும் ஈரானும் மறைமுக பேச்சுவார்த்தைகளை நடத்தின. மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, மறைமுக பேச்சுவார்த்தைகள் என்றுதான் அதனை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அரசியல் ஆய்வாளர்களும் அப்படித்தான் சொல்கின்றார்கள். செவ்வாய்க்கிழமை அன்று ஜெனீவாவில் இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திய தக்த் ரவஞ்சி, அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ நாங்கள் இந்த ஒப்பந்தத்திற்கு இசைய முடியும், ஆனால் அமெரிக்கா அதற்கு உள்ளே வர வேண்டும் என்று சொல்கின்றார். இந்த பேச்சுவார்த்தைகள் முக்கியமானவை என்று அவர் விவரித்திருக்கின்றார். தெஹ்ரானின் 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை இல்லாமல் செய்வதற்கான வாய்ப்பை சமரசம் செய்ய விருப்பம் தெரிவிப்பதற்கான சான்றாகத்தான் ஈரானின் துணை வெளியுறவு அமைச்சருடைய இந்த கூற்று வந்திருக்கிறது. ஆயுத தரமட்டத்தில் அணு ஆயுதத்தை உருவாக்குவதை நோக்கி ஈரான் நகர்கிறது என்ற சந்தேகம் தற்பொழுது ஆழமாக இருக்கிறது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும். ஆனால் ஈரான் எப்பொழுதும் அதை மறுத்து வருகிறது. நாங்கள் எனர்ஜிக்காகத்தான், சக்திக்காகத்தான், மின்சாரத்துக்காகத்தான் அதை செய்கின்றோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். தடைகள் பற்றி பேச தயாராக இருந்தால், அதாவது பொருளாதார தடையை நீக்குவது தொடர்பாக பேச தயாராக இருந்தால், எங்களுடைய திட்டம் தொடர்பான பிற விஷயங்களையும் விவாதிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று தக்த் ரவஞ்சி தெரிவித்திருக்கின்றார். இது எல்லா தடைகளையும் நீக்குவதா அல்லது சில தடைகளை நீக்குவதா என்பது குறித்து உறுதிப்படுத்தவில்லை. 2015 அணுசக்தி ஒப்பந்தத்தில் செய்தது போல ஈரானிலிருந்து 400 கிலோவுக்கும் அதிகமான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை திருப்ப கொடுக்க, அமெரிக்காவுக்கு கொடுக்க ஈரான் ஒப்புக்கொள்ளுமா என்பது குறித்து தக்த் ரவஞ்சி பேச்சுவார்த்தைகளின் பொழுதுதான் என்ன நடக்கும் என்று குறிப்பிட முடியும் என்று கூறினார். 3 ஆண்டுகளுக்கு பிறகு ட்ரம்ப் விலகிய 2015 பலதரப்பு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக குறைந்த அளவுக்கு செறிவூட்டப்பட்ட 11,000 கிலோ யுரேனியத்தை ரஷ்யா மீள பெற்றுக்கொண்டது. ஆகவே இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் ஊடகங்களில் முன்னர் அறிவிக்கப்பட்ட பிற திட்டங்களில் அணுசக்தி செறிவூட்டலை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்கான தெஹ்ரானிடமிருந்து ஒரு சமிக்கை வருமா என்று பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகுதான் பார்க்க வேண்டும். பேச்சுவார்த்தைகள் அணுசக்தி விடயத்தில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும் என்பது ஈரானின் முக்கிய கோரிக்கைகளில் ஒன்றாக இருக்கிறது. ஒரு ஒப்பந்தம் செய்ய விரும்பினால் அணுசக்தி பிரச்சனைகளில் கவனம் செலுத்த முடியும் என்பது எங்கள் புரிதல் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஈரானுக்கு ஒரு முக்கிய முன்னேற்றத்தை குறிக்கும். அதாவது செறிவூட்டலுக்கான யுரேனியத்தை குறைப்பது, பூஜ்ஜிய அளவாக குறைப்பது என்பது ஒரு முக்கியமான விஷயம். சரி, அதற்கு சரி வந்துட்டால் அமெரிக்கா பொருளாதார தடைகளை நீக்கினால் மட்டுமே நாங்கள் இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவோம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். ஈரான் இதை ஒரு அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தம் என்று அதன் உரிமைகளை மீறுவதாகவும், ஈரானுடைய உரிமைகளை மீறுவதாகவும், இது ஒரு ரெட் லைனாகவும் ஈரான் கருதுகிறது.
தக்திரவஞ்சி அமைச்சர் குறிப்பிடும் பொழுது, இப்ப செறிவூட்டல் பிரச்சனை இனி ஒரு பிரச்சனையாக இருக்க மாட்டாது. ஆகவே ஈரானை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமை சமீபத்திலே ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது அணு செறிவூட்டலை நாங்கள் முழுமையாக விரும்பவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். ஈரானின் பேச்சுவார்த்தையாளர் அமெரிக்கா பேச்சுவார்த்தையாளர்களோடு பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டம் குறித்து விவாதிக்க தெஹ்ரான் மீண்டும் மறுத்திருக்கிறது. இது இந்த ராக்கெட்டுகளால் குறிவைக்கப்பட்ட இஸ்ரேலின் முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. பாலிஸ்டிக் ஏவுகணையை முழுமையாக நிப்பாட்ட வேண்டும். ஆனால் அதற்கு ஈரான் தயாராக இல்லை. அடுத்தது, பிராந்தியம் முழுவதிலும் ஆயுதமேந்திய குழுக்களுக்கு ஈரான் ஆதரவு கொடுக்கிறது. எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் அதை சேர்ப்பது குறித்து ஈரான் தயாராக இல்லை. ஆனால் அமெரிக்கா அதிகாரிகளால் அந்த விஷயம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இப்போது இருக்கின்ற நிலைமையில் பேச்சுவார்த்தைகளில் ஆர்வமாக இருப்பதாக நாங்கள் கேள்விப்படுகின்றோம் என்று அமைச்சர் சொல்கின்றார். அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளில் ஆர்வமாக இருக்கிறது. இப்ப இஸ்ரேல் சொல்கிறது, எவ்வாறாவது ஈரானை தாக்கி அழித்து அதனை ஒடுக்க வேண்டும். எப்படி? சவுதி, ஜோர்தான், ஈராக், UAE இவர்கள் அமெரிக்காவுக்கு, கட்டார் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ இதே போல இருந்து விட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை ஈரானுக்கு என்றுதான் ட்ரம்ப் தற்பொழுது விரும்புகின்றார். அது நடக்குமா என்பது இனி நடக்கும் பேச்சுவார்த்தைகளில் தான் தெரிய வரும். சமீபத்திய கருத்துக்களில் ட்ரம்ப் என்ன சொல்றார்? மீண்டும் ஆட்சி மாற்றம் தொடர்பாக அவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். அது நடந்தால் சிறந்த விஷயம் என்று ட்ரம்ப் சொல்கின்றார். தக்திரவஞ்சி ஈரான் அமைச்சர் குறிப்பிடுகின்றார், தனிப்பட்ட செய்திகளை நாங்கள் பார்க்கவில்லை, இது ஒரு பேச்சுவார்த்தை நிலைமைக்கு வர வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். பிராந்தியத்தில் அமெரிக்க இராணுவ கட்டமைப்பையும் அவர் கேள்வி எழுப்புகின்றார். இது அதிர்ச்சிகரமானது, இந்த போர் அனைவருக்கும் மோசமானது, எல்லோரும் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே இந்த ஆக்கிரமிப்பை ஆரம்பித்த அமெரிக்கா அதனை மீளப்பெற வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் யுத்தம் வந்தால் தாக்கப்படும் என்பது இலக்காக கருதப்படும் என்பதை ஈரான் பலமுறை தெளிவுபடுத்தி இருக்கிறது. இந்த பகுதியில் தற்பொழுது மட்டும் 40,000க்கும் மேற்பட்ட அமெரிக்க இராணுவத்தினர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார்கள். இது அமெரிக்காவுக்கு ஒரு நெருப்பு விளையாட்டாக இருக்கும் என்று தக்திரவஞ்சி பதிலளித்திருக்கின்றார். போருக்கு எதிராக இந்த பகுதியிலே கிட்டத்தட்ட ஒருமித்த உடன்பாட்டை நாங்கள் காண்கின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார்.
இந்த பேச்சுவார்த்தை பாதையை இல்லாமலாக்க, நாசப்படுத்த இஸ்ரேல் முயற்சிப்பதாக ஈரான் பலமுறை குற்றம் சாட்டியிருக்கிறது. அமெரிக்கா பேச வருகிறது, ஆனால் இஸ்ரேல் அதை தடுத்து அடிக்க யோசிக்கிறது, ஈரானுக்கு தாக்க யோசிக்கிறது. ராஜதந்திரத்தின் மூலம் இதை செய்ய முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இருப்பினும் நாங்கள் 100% உறுதியாக இருக்க முடியாது என்றும் அவர் சொன்னார். ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் உள்ளிட்ட ஈரானிய அதிகாரிகள் ஒரு சுற்று பேச்சுவார்த்தையில் எட்டப்பட்ட புரிதல்கள் அடுத்த கூட்டத்தின் பொழுது பெரும்பாலும் பேசப்படும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மறுபுறம் எந்த ஒரு ஒப்பந்தத்துக்கும் அவசியமான கடினமான சமரசங்களை செய்ய ஈரான் தயாராக இருப்பது குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. ஒரு புதிய ஒப்பந்தம் எட்டக்கூடிய தூரத்தில் இருக்கிறதா என்று பல அரசியல் பார்வையாளர்கள் சந்தேகிக்கின்றார்கள். ஆனால் ஒரு ஒப்பந்தம் செய்யப்படலாம் என்ற நம்பிக்கையோடு ஈரான் ஜெனீவாவில் அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைக்கு செல்லும் என்று தக்த் ரவஞ்சி தெரிவிக்கின்றார். நாங்கள் எங்களால் முடிந்ததை செய்கின்றோம், ஆனால் மறுபக்கம் அமெரிக்கா தாங்கள் நேர்மையானவர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது ஜெனீவாவில் நடைபெறப் போகின்றன செவ்வாய்க்கிழமை. இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு நல்ல முறையில் முடிவடைந்தால் போர் நடக்காது. ஆனால் உடனடியான போருக்கான சமிக்ஞைகளை காணவில்லை. அது மக்களுக்கும் நாட்டுக்கும் மிடில் ஈஸ்டுக்கும் ஒரு முக்கியமான விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. இது ஒரு நல்ல செய்திதானே நண்பர்களே. நல்லது, மற்றும் ஒரு காணொளியில் நாம் சந்திப்போம்.